வாங்கிட்டு வந்தீங்களா? கடைக்கு போனீங்களா? எங்க எழுது? வாவ், சூப்பரா எழுதுறியே. இப்படிதான் எழுதுவாங்களாம்மா? ஆ, இங்க கூட அம்மா எழுதி காட்டுறேன், கொடு. இங்க பாரு. ஆ, தம்பி எழுது. ஈயா? ஆக்கு அப்புறம் ஈயா? எழுதுங்க. ஏ, இங்க பாருப்பா, பிள்ளை எழுதுது. ஏய், எங்க பாரு, ஆ கொஞ்சம் ஆப்போசிட்ல இருக்கு. அம்மா, இது ஆவாமா? வெரி குட்மா. முதல் கிறுக்கல். சூப்பர்மா. எப்பா ட்ரை பண்றான்ப்பா. ஏய் இல்ல, உண்மையா அங்க பாரு. ஆ வந்துருச்சு. அது ஏதோ ஒரு ஷேப்ல என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கான். இங்க வந்து வேணா பாரு நீ.
ஆ போடு, சரி, ஆ போடு.
சரிம்மா, ஆ போடுமா. ஆ போடு. இங்க பாரு, அம்மா ஆ போட்டிருக்கேன்ல, நீ பார்த்து போடு. இங்க பாரு, பென்சில் எப்படி பிடிக்கிறான்னு பாரு. அது கொஞ்சம் மேம்பாலம். ஐயோ ஐயோ, என் பிள்ளை எழுதுது. இங்க அம்மா ஆ போடுறேன் பாரு. ஆ, நீ ஆ போடு. முதல் கிறுக்கல். சூப்பர். ஆ, உங்க அப்பாட்ட காட்டு.
சரியா?
தொட்டு கும்பிடு, ஸ்லேட்டை தொட்டு கும்பிடு. மிதிச்சது தப்பு தானே? எனக்கு நல்லா படிப்பு வரணும். இனிமே ஸ்லேட்டை மிதிக்க கூடாது, ஓகே?